அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள் எதுக்குன்னா, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கூட பக்கத்தில் இருக்கும் பொழுது பெருமையோடு சொன்னார், என்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய 22 தொகுதிகளில் இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாட்டில் உறுப்பினர் சேர்க்கையில் முதல்ல இருக்கக்கூடிய தொகுதி விளாத்திக்குளம் தான். 2 நாள் வரைக்கும் முதல்ல இருந்தது நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களுடைய தொகுதி. நான் கூட அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இன்னும் கொஞ்சம் தான் நீங்க வந்து தமிழ்நாட்டில் முதல்ல இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு அவர்களை கூட விஞ்சக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு விளாத்திக்குளத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதனால என்னுடைய வாழ்த்துக்களை இங்கே இருக்கக்கூடிய நம்ம சட்டமன்ற உறுப்பினருக்கு, அதே நேரத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியைச் சேர்ந்த அபிராமிநாதன் அவர்களுக்கும் ஸ்ரீதர் அவர்களுக்கும் நான் குறிப்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே இருக்கக்கூடிய பிஎல்ஏஸ்க்கு பிஎல்டிஏக்கு கூட அவர்கள் மிக சிறப்பாக பணியாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 30% தான் நமக்கு குறைந்தபட்சம் டார்கெட் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அதனால் 30% வந்த உடனே முடிஞ்சிருச்சு வேலைன்னு நினைக்க வேண்டியதில்லை. எவ்வளோ முடியுதோ, ஆனால் 100க்கு மேலே போனாதான் கூப்பிட்டு அடிப்பாங்க. அதனால் கரெக்டாக எவ்வளவு பேரை நம்ம உறுப்பினர்களாக சேர்க்க முடியுமோ நீங்கள் சேர்க்கலாம், சேர்க்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் இங்கே ஆக்டிவேட் ஆகாத பூத்தே இல்லைன்னு சொன்னாங்க. அது இல்லை, 5 பூத் இன்னும் ஆக்டிவேட் ஆகலை. அது ரொம்ப குறைஞ்ச கணக்கு தான். ஆனாலும் 70, 86, 184, 188, 237, இது 3 5 பூத்தும் இன்னும். சரி, நீங்கள் எனக்கு லிஸ்ட் கொடுங்க, நான் வந்து வாங்கி தந்துடுறேன். இந்த 5 பூத்தும் இன்னும் ஆக்டிவேட் ஆகலை. விரைவில் அதையும் செய்து விடுவார்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
இது ஒரு நமக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான வாய்ப்பு. ஒவ்வொரு வீடாக சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து மிக முக்கியமான கேள்விகளை அங்க ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க. முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொஞ்சம் மறதி அதிகம். ஏன்னா செய்யக்கூடிய நல்ல திட்டங்களையெல்லாம் மறந்துடுவாங்க, அடுத்து என்ன பண்ணலைங்கிறது தான் நம்மளை கேள்வி கேட்பாங்க. கேட்கணும், அதுதான், அதுக்காக தான் படிக்க வச்சிருக்காங்க. அதுக்காக தான் நம்முடைய இயக்கம் தொடர்ந்து மக்களை சிந்திக்கக்கூடியவர்களாக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை படித்து பட்டம் பெற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்று நினைப்பது கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக தான். அதனால் அதில் தவறில்லை. ஆனால் நாம் செய்திருக்கக்கூடிய சாதனைகள், மக்களுக்கான திட்டங்களை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது. போனோன்னு கேட்குறோம், என்னென்ன அரசு திட்டங்கள் வருது, உரிமை தொகை வருதா, வேற என்னென்ன அரசின் விடியல் பயணத்தை பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு என்னென்ன திட்டங்கள் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அதனால இப்படி ஒவ்வொரு நாள் காலை உணவு திட்டம், இப்படி எல்லாருக்கும் பயன்படக்கூடிய வகையிலே பல்வேறு திட்டங்கள் இது இருக்கு. அதை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைந்திருக்கிறது. அடுத்த கேள்விகள், தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒன்றிய அரசாங்கத்தால், எந்த ஒன்றிய அரசாங்கத்தோடு நம் தமிழ்நாட்டுக்கு நிதி பிரச்சனையை உருவாக்கக்கூடிய ஒன்றிய அரசு, நம்ம பிள்ளைங்களுக்கு மருத்துவ கல்வி கிடைக்காமல் செய்யக்கூடிய ஒன்றிய அரசு, நம் மீது இந்தியை திணிக்கக்கூடிய ஒன்றிய அரசு, பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய 39 உறுப்பினர்களை குறைத்திட வேண்டும். 39 பேர் இருந்து சண்டை போடுறாங்க, கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு நினச்சி அதை மக்கள் தொகை அடிப்படையில் குறைச்சிட்டா கேள்வி கேட்க 4 பேர் 10 பேர் இருந்தாங்கன்னா எதுவும் கேட்க முடியாது, அவங்க கத்தினாலும் காதில் வாங்கிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைத்து அதை குறைப்பதற்கு வழிவகை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு. இப்படி தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களிடமெல்லாம் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அதிமுக. அதனால இதை பற்றி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதை இத்தனை துரோகத்தையும் செய்யறாங்க.
ஆனா இந்த துரோகத்தை எல்லாம் சமாளித்து பணம் கொடுக்கறது இல்லை. ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை கொடுப்பதில்லை. 100 நாள் வேலை நம்ம போனா எங்க போனாலும் கேட்குறாங்க. ஆனால் அவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும், ஒன்றிய அரசு பணம் கொடுக்கவில்லை. போன தடவை நான் பாராளுமன்றம் நடக்கும் பொழுது 5 மாசமா நிலுவையில் இருந்த பணத்தை நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி எங்களை அங்கே நாடாளுமன்றத்திலே அதை பற்றி கேள்வி எழுப்பி அங்க போராடித்தான் நாம் பெற்றிருக்கிறோம். சாதாரணமாக கொடுத்துடல, அவங்க மிகப்பெரிய அளவிலே அங்க சண்டை போட்டு போராடி தான் நாம் அதை பெற்றிருக்கிறோம். அதை நம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். எதுவுமே புரியாம சில பேர் பேசிட்டு இருக்காங்க, நாங்க ஆட்சி அமைச்சிருவோம், ஆட்சி அமைச்சிருவோம்னு. எந்த அனுபவமும் கிடையாது அவங்களுக்கு. ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் வித்தியாசம் தரல. அதனால தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களே, தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்களேன்னு கேட்பாங்க. என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? சென்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை அங்கே ஆட்சி மாற்றம் வந்தால் செய்து தருகிறோம் என்று சொன்னோம். ஆட்சி மாற்றம் வரவில்லை. tamilnadu வெற்றி பெற்றால் மட்டும் ஆட்சி மாற்றம் வந்துடாது. ஆனா பாவம் அவங்களுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. இன்னைக்கு திடீர்னு வந்து அரசியலை குதிச்சவங்களுக்கு அதை பத்தி எது மாநில ஆட்சி எது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சின்ற வித்தியாசம் கூட தெரியாம கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா இத்தனை நெருக்கடியும் தாண்டி தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்றால், போராட வேண்டும் என்றால் அனுபவம் இருக்கணும். நம்முடைய முதலமைச்சரை போன்ற ஒரு நீண்ட அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிற்கு வேண்டும் என்பதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதனால இந்த உறுப்பினர் சேர்க்கைங்கிறது வந்து கணக்கு எடுக்கிறது மட்டும் இல்லை, இத்தனை உறுப்பினர் சேர்க்கிறோங்கிறது மட்டும் இல்லை, இத்தனை விஷயங்களை தகவல்களை நீங்கள் மக்களிடம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அடுத்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் பல இடங்களில் முகாம்கள், முதலமைச்சர் அவர்களுடைய பேரிலே முகாம்களை அமைக்க இருக்கிறார்கள். அந்த முகாம்களில் மகளிர் உரிமை தொகை யாருக்கெல்லாம் நியாயமாக கிடைக்கணுமோ, நம்ம நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துடணும்னா முடியாது, அந்த அளவுக்கு நிதியும் கிடையாது. அதனால யாருக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் நியாயமாக கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த முகாம்களின் வழியாக அவர்களுக்கு பரிந்துரை செய்து அவர்களை அழைத்து சென்று அந்த முகாம்களிலே அவர்களுக்கு அந்த உரிமை தொகையை பெற்று தந்திட பட்டாக்கள்.
சில பேருக்கு அந்த கம்ப்யூட்டர் பட்டா இன்னும் மாறாமல் இருக்கும், அதை மாற்றி தருவதற்கு, சில அவங்களுக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகளை எடுத்து சென்று நிறைவேற்றுவதற்கு. அதே நேரத்தில் அங்கே முகாம்களில் மருத்துவ முகாம்கள், ஒரு சின்ன முகாம் அங்கே அமைக்கப்படும். அடுத்து அவர்களுக்கு அதுக்கு மேலே சிகிச்சை வேணும்னா அதற்கான முகாம்கள் அடுத்து அமைக்கப்படும். அதனால் அவர் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது அத்தனையும் அந்த முகாம்களிலே நமக்கு உருவாக்கப்பட்டு தரப்படும். அதனால் நீங்கள் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். எதெல்லாம் பண்ண முடியாதோ அதெல்லாம் போய் கேட்டால் உங்களுக்கும் தெரியும், நீங்கள் பெருமையாக போய் சொல்லலாம் நான் கேட்டேன் உங்களுக்காகன்ட்டு. ஆனால் வாய்ப்பு இல்லை. எது எல்லாம் நிஜத்திலே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதோ அதில் கவனம் செலுத்தி அதை செய்து தருவதற்கு முயற்சி செய்யுங்கள். அரசாங்கத்திற்கும் மக்களுக்குமான பாலமாக, ஏன்னா நமக்கு தான் தெரியும் மக்களுடைய பிரச்சனை என்னன்னா, அதிகாரிகளை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்குத்தான் தெரியும். அதனால் அதை சரி செய்வதற்கு நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தேர்தல் வெகு தூரத்தில் இல்லை, நெருங்கி கொண்டே வருகிறது. அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒன்று, பல மாநிலங்களில் பாஜக வாக்காளர் பட்டியலில் குழப்பம் பண்ணியே வெற்றி பெற்றிருக்காங்க. டெல்லியில முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தொகுதியிலே ஆயிரக்கணக்கான ஓட்டுகளை வெளியிலே எடுத்து புதிய வாக்குகளை சேர்த்து தான் ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இதே மாதிரி மகாராஷ்டிரால, ஹரியானால பல இடங்கள்ல இதே செயல்களை செய்திருக்கிறார்கள். அதனால எத்தனை தடவையா இருந்தாலும் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அந்த வாக்காளர் பட்டியலில் சரி பார்க்கறது, சரியா இருக்கான்னு பார்க்கறது, அதுக்கான சான்றிதழ்கள், அதற்கான சர்டிஃபிகேட்ஸ் எது எது வாங்கணுமா அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு தயாராக இருக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். வாக்காளர் பட்டியல் தான் நம்முடைய வெற்றிக்கான முதல் படி என்பதை நினைவிலே நிறுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் அத்தனை பேருடைய இந்த ஓரணியில் தமிழ்நாட்டிலேயே உங்களுடைய ஆர்வத்தை, இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய உங்களுடைய ஆர்வத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நிச்சயமா மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.